ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் Hariprasath. ஸோ இன்றைக்கி நம்ம சங்கன் ஸ்லாப்பில் என்ன ஃபில்லிங் மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணணும், ஸோ அதுக்கு ஃபில்லிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரொசீஜரை ப்ராப்பராக செய்யறதன் மூலிமா ஃப்யூச்சரில் எந்தவித ப்ராப்ளமும் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கு என்னென்ன விதிகள் இருக்குது, சரியான முறைகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எளிமையாக பேசுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக். ஸோ அதே போல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம கட்டுமான சம்மந்தமான தகவல்கள் பற்றி நம்ம சேனலில் வீடியோஸாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நம்ம சங்கன் ஸ்லாப்பில் ஃபில்லிங் மெட்டீரியலாக பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நார்மலாக சங்கன் ஸ்லாப் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் ஒரு கோட்டு 2 கோட்டு நம்ம வந்து கட்டாயமாக அடிக்கணும். இதை வந்து ப்ராப்பராக ஏஜென்ட் வச்சு நம்ம ப்ராப்பராக பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கடையில் வாங்கி ஸோ அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் படி நம்ம ப்ராப்பராக பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது சரியாக பண்ணி ஒரு 4 to 6 hours வந்து அதை ஃபுல்லாக ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா ஸோ குறைஞ்சது ஒரு 3 நாள் இல்லை 4 நாள் வந்து அந்த இடத்துல வந்து தண்ணியை நிப்பாட்டணும். ஸோ அந்த தண்ணி வந்து ப்ராப்பராக நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ எந்த இடத்துலையாச்சும் லீக் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மேன் பவரால் பண்ணுறவங்க போது ஸோ ஏதாவது ஒரு கவனக்குறையால் ஏதாவது ஒரு தப்பு நடக்கலாம். ஸோ அது வந்து பின்னாடி பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதால ஸோ ப்ராப்பராக அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி செக் பண்ணி ஆகணும். ஸோ அது 3 நாள் 4 நாள் நம்ம ப்ராப்பராக செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எந்த வித லீக்கேஜும் இல்லை அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம பைப்லைன். ஸோ பைப்லைன் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம என்ஷூர் பண்ணணும். ஸோ எங்கெங்கே வேஸ்ட் லைன் பைப் வருதோ இல்லை 4 இன்ச்சு பைப் எங்கெங்கே வருது அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து நம்ம ரன் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா ஸோ ஒரு ட்ரைன் பைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது நம்ம மேலே வந்து ஃபில்லிங் மெட்டீரியல் பயன்படுத்தினாலும் ஏதாவது டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணாலும் ஸோ அதுலேருந்து ஏதாவது ஒரு லீக்கேஜ் வந்து உள் சைடில் வந்தது அப்படின்னா அது வந்து எப்படி வந்து வெளியில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ என்ன காரணம் அப்படின்னா, ஸோ உள்ளே வரக்கூடிய தண்ணீர் வந்து உள்ளேயே இருந்தது, அது அப்படியே அப்சர்வ் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா பின்னாடி வந்து கீழே இருக்கக்கூடிய காங்கிரீட் வெளியில் ஒரு பக்கமாக பென்ட்ரேஷன் ஆகி அது வந்து லீக்கேஜ் ப்ராப்ளமாக மாறும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ட்ரைனேஜ் பைப்புன்னு சொல்லுவாங்க, இல்லை ட்ரிப் பைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ப்ராப்பராக ஒரு லென்த் பைப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ குறைஞ்சது ஒரு அரை அடிக்கு அரை அடி வந்து கட் பண்ணி ஹோல்ஸ் மாதிரி பண்ணிவிடுவாங்க அந்த பைப்பை. அதை வந்து ப்ராப்பராக வெளிப்பக்கமாக ஜாயின் பண்ணி வெளியில் தள்ளிடுவாங்க. அதன் மூலிமா உள்ளே ஒரு டைம் வந்து தண்ணி வந்தால் கூட அந்த பைப் வழியாக வெளியில் வந்து டோட்டலாக வெளியில் எடுத்துரும். ஸோ அப்போ வந்து லீக்கேஜுக்கு அது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. இந்த முறைகளை ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணணும். இதில் இன்னொரு விஷயம், அதாவது நம்ம 4 சைடு அவுட்டர்லேயே வந்து நம்ம பீம் வந்து கட்டாயமாக அமைக்கிறதால ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம வெளியில் ட்ரைனேஜ் பைப் வந்து வெளியில் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னா, எந்த இடத்துல பேசன் வருது, ஸோ எந்த இடத்துல வேஸ்டேஜ் பைப்லாம் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பற்றி முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு ஸோ நம்ம கான்க்ரீட் போடும்போதே அந்த இடத்துல வந்து ஒரு வேஸ்ட் மெட்டீரியல், அதாவது நம்ம கல் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வாழைக்கன்று அந்த தோல் வந்து ப்ராப்பராக அதில் என்ஷூர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா வந்து நம்ம பேசின்ற பைப் லைனை அரேஞ்ச் பண்ணலாம். இதில் வந்து தவறுதலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நம்ம இஷ்டத்துக்கு வந்து ஹோல்ஸை வந்து ஏதாவது ஒரு இடத்துல மூலையில் கொடுத்துட்டு பின்னாடி வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பீமோட டாப் போர்ஷனில் வந்து அந்த இப்போ வால் மவுண்ட் வைக்கிறீங்க இல்லை ஃப்ளோர் மவுண்ட் வைக்கிறீங்கன்னா அதுக்கு உண்டான பைப்லைனோட ட்ரைனேஜ் பைப்புக்கு உண்டான வித்தியாசம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து நம்ம என்ன பிளான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சரியாக திட்டமிட்டு, ஸோ அந்த இடத்துல வந்து காங்கிரீட் போடும்போது பிளம்பரை வந்து கிட்டக்க வரவழைத்து, ஸோ அந்த இடத்துல தான் வருது அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு மட்டும் ஹோல்ஸ் விட்டு நம்ம பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இல்லை பின்னாடி வந்து நீங்கள் பிரேக்கர் போட்டு உடைக்கிறீங்க அப்படின்னா அது தேவையில்லாத ஒரு வைப்ரேஷன் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த இடத்துல பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல ஹோல்ஸ் மாதிரி பிளான் பண்ணுறது மூலிமா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஸோ இப்படி தான் பைப்லைன் வந்து நம்ம பிளான் பண்ணுவோம். ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபில்லிங் மெட்டீரியலை ஆட் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபில்லிங் மெட்டீரியல் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு புல்லு வைப்போம். நம்ம பைப் லைன்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நார்மலாக இருக்கக்கூடிய ஃப்ளோரிங்லேருந்து ஒரு 3 அகலம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி டைல்ஸோட மட்டமும் அந்த மட்டத்துக்கு வர மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் ஃபில்லிங் மெட்டீரியல் நம்ம தாராளமாக போகலாம். இதுக்கு வந்து புல்லுன்னு சொல்லுவாங்க, பட்டன் மார்க் சொல்லுவாங்க, எது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்த சரியாக மார்க் பண்ணுறது மூலியமாக தான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஃபில்லிங் மெட்டீரியல், இதில் பெரும்பாலான நபர்கள் வந்து ஆர்சிசியே பிளான் பண்ணுவாங்க, முக்கா ஜல்லி போட்டு காங்கிரீட் போட்டுடலாமா அப்படின்னு. தேவையில்லாமல் நம்ம வந்து வெயிட் அதிகமாக கொடுக்கறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம டிசைன் பண்ணும்போது ஸோ குறிப்பிட்ட அளவு தான் நம்ம டிசைன் பண்ணுவோம். ஸோ அந்த லோடை தாங்கக்கூடிய விஷயம் தான் அது. இப்போ ஸ்லாப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 5 இன்ச்சு காங்கிரீட் போடுறோமா, அதே போல் தான் கீழேயும் வந்து சங்கர் ஸ்லாப்லேயும் 5 இன்ச்சு காங்கிரீட் போட்டிருப்போம். அதுக்கு மேலே தேவையில்லாமல் ஒரு வெயிட் ஆர்சிசி முக்கா ஜல்லி போட்டு ஒரு 4 அங்கலத்துக்கு போட்டோம் அப்படின்னா டோட்டலாக அதோட ஹைட் பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 இன்ச்சு 9 முக்கால் அங்கலம் வந்து நீங்கள் காங்கிரீட் போடுறீங்க அந்த இடத்துல. ஸோ அப்போ அதோட வெயிட் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் பீமே வந்து எஃபெக்ட் பண்ணும். ஸோ இதை வந்து டிசைன் பண்ணும்போதே ப்ராப்பராக டிசைன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அதில் தேவையில்லாத வெயிட்டை வந்து நம்ம சேர்க்க வேணாம். ஸோ லைட் வெயிட் மெட்டீரியலோட செங்கல் ஜல்லி பயன்படுத்தலாம். நம்ம நார்மலாக 1.5 ஜல்லி போடுறத விட கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். என்ன காரணம் அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம அதை உடச்சி லீக்கேஜாக இருந்ததுன்னா அதை உடச்சி எடுக்கும்போது பெரிய சிரமமாக இருக்கும். ஸோ பிரேக்கர் போட்டு வைப்ரேஷன் கொடுத்து நம்ம அதை உடைக்கணும் அவசியம் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து செங்கல் ஜல்லி பயன்படுத்தி அதை போடலாம். அது லைட் வெயிட் மெட்டீரியலாக இருக்கிறதால ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்குது. ஸோ அதனால் செங்கல் ஜல்லிங்கிறது ஒரு நல்ல மெட்டீரியலாக இருக்குது. ஸோ செங்கல் ஜல்லி ஃபில் பண்ணி நம்ம அதை வந்து சரியாக பேக் பண்ணிடலாம். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பேக் பண்ணும்போது சரியாக வந்து பேக் பண்ணும்போது அந்த பைப் லைனில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல திம்ஸு போட்டாங்க அப்படின்னா திம்ஸு வந்து அந்த பைப் லைனில் பட்டு ஏதாவது எல்போ அதெல்லாம் பிதுங்கிடுச்சு அப்படின்னா சொல்லாமையே அவங்க சொல்கிறதுக்கான, ஏன்னா சொன்னால் ஏதாச்சும் திட்டுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக அவங்களே லைட்டாக ஃபிட் பண்ணி மேலே பேக் பண்ணி முடிச்சிருவாங்க. அது வந்து பின்னாடி பல விதமான பிரச்சனைகள் கட்டாயமாக வரும். ஸோ நீங்கள் அந்த ஃபில்லிங் பண்ணும்போது யார் அங்கே இன்சார்ஜோ அவங்க பக்கத்தில் இருக்கிறது நல்ல விஷயம். அந்த பைப் லைனில் எந்த வித டேமேஜும் வரக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல பைப் உடஞ்சதுன்னா உடனடியாக அந்த பைப்பை வந்து கட் பண்ணி வேறு எடுத்துகிட்டு வேறு பைப் போடுறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக பேக் பண்ணும்போது நம்ம கூட இருந்து அதை சரியாக பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் அதற்கு மேலே நம்ம வந்து டைலை வந்து லே பண்ணுவோம். ஸோ இப்படி பண்ணும்போது தாராளமாக ஃப்ளோரிங்லேருந்து 3 இன்ச்சு கம்மியாகவும் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா சுமூகமாக இருக்கும். கீழே எப்படி பாத்ரூம் யூஸ் பண்ணுறோமோ அதே போல் தான் மேலேயும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி அது டவுனாக இருக்குதோ அதே மாதிரி நல்ல விஷயங்களும் அதில் நிறையா இருக்குது. ஸோ இப்படி தான் இந்த ஃபில்லிங் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா அப்படி தான். சங்கன் ஸ்லாப் ரெடி பண்ணதுக்கப்புறமா என்னென்ன ஸ்டெப் பண்ணுறோம் அப்படிங்கிறது, ஒன்று வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணும், அதுக்கப்புறமா தண்ணி நிப்பாட்டி அதை செக் பண்ணணும், அதற்கப்புறமா வந்து பைப் லைன் ரன் பண்ணணும். பைப் லைன் ரன் பண்ணும்போது எந்த இடத்துல நம்ம காங்கிரீட் போடும்போதே எங்கே ஹோல்ஸ் விட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம என்ஷூர் பண்ணணும். ஸோ அதற்கப்புறமா ஃபில்லிங் மெட்டீரியல், அதுக்கு மேலப்புறம் தான் நம்ம டைல் லைன் பண்ணுவோம். ஸோ இப்படி தான் சங்கனை வந்து ப்ராப்பராக வேலை செய்கிறதுக்கு உண்டான சரியான முறைகள் அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு கட்டி கொண்டு இருக்கிற இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் thank you, thanks for வாட்சிங்.